ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. சிருஷ்டியில் மகுடம் தரித்தவன் மனிதன். கடவுள் சிருஷ்டியிலே மனிதன் பெற்றுள்ள மகத்தான நிலையை பற்றியும் அவன் அடைந்துள்ள பெருமையை பற்றியும் நினைத்து நினைத்து தந்திரமுள்ள குள்ள நரி ஒன்று மிக்க கவலை கொண்டது. அது தனக்குள், மனிதனை காட்டிலும் எந்த விதத்தில் நான் புத்தியில் குறைந்தவன், அல்லது பிறரை வஞ்சிக்கிற போது அவன் என்னை காட்டிலும் தந்திரத்தில் குறைந்தவனா? என்னை போலவே அவனும் ஓர் உயிர் வாழ்கிற பிராணிதானே. உண்மை பார்க்கும் இடத்து அவனை விட நான் எவ்வளவோ திருப்தி கொண்டவன். ஒவ்வொரு விசேஷ காலத்திலும் விலையுயர்ந்த ஆடைகளை நான் அணிவதில்லை. வெப்பத்தட்ப நிலைகளையெல்லாம் நான் அமைதியுடன் பொறுத்து கொள்கிறேன். மழையிலிருந்து காத்து கொள்வதற்காக நான் குடைகளை தேடுவதில்லை. கோடை காலத்தில் வெயிலை தடுத்து கொள்வதற்காக கருப்பு கண்ணாடிகளை நான் அணிவதில்லை. ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல மோட்டார் வண்டியோ ரயில் வண்டியோ நான் கேட்பதில்லை. பிராணிகளாகிய நாங்கள் இத்தகைய குணங்கள் யாவும் பெற்றிருக்கிறோம். சிற்சில அம்சங்களில் மனிதனை விட அதிகமான பெருந்தன்மை வாய்க்க பெற்றிருக்கிறோம். எங்களை காட்டிலும் அவன் ஏன் மேலானவன் என்று கருதப்பட வேண்டும் என்று எண்ணமிடலாயிற்று. அங்குள்ள அக்குள்ள நரி அங்கும் அங்கும் ஓடி மற்ற பிராணிகளை தன்னுடன் சேரும்படி தூண்டிற்று. பல பிராணிகளை சேர்த்து கொண்டது. அப்பால் அவ அவை யானையிடம் போய் கூறின. அறிவுள்ள அந்த யானை, சகோதரர்களே, நீங்கள் சொல்வதில் கொஞ்சம் உண்மை இருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை. காட்டில் வசிக்கிற முனிவரையும் கண்டு பேசி அவர்களுடைய நோக்கங்களை அறியலாம் என்றது. மற்ற பிராணிகளும் குள்ளநரியை பின்தொடர்ந்து முனிவருடைய ஆசிரமத்திற்கு போயின. நாய் அம்முனிவரை பார்த்து, சுவாமி, என்னை தாங்கள் நன்கு அறிவீர்கள். நன்றியின் சின்னமாக நான் இருக்கிறேன். ஆயிரம் தடவை அடித்துவிட்டு ஒரு மனிதன் எனக்கு கவலம் ஆகாரம் கொடுத்தாலே என் ஆயுள் வரைக்கும் அவனுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருந்து வருகிறேன். அங்ஙனம் அவனுக்கு தொண்டு புரிவதில் என் உயிரை கொடுக்கவும் தயார். ஆனால் தன் நண்பன் தனக்கு செய்த ஆயிரம் உதவிகளையும் முற்றிலும் மறந்துவிட்டு அவன் செய்த ஒரு குற்றத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அறிவீனனாய் மனிதன் தன் நண்பனின் உற்றார் உறவினர் யாவரையும் கொலை புரியவும் தயாராகிறான். முனிவர் பெருமானே, எப்படி மனிதன் மிருகத்தை காட்டிலும் உயர்ந்தவன் ஆகிறான் என்று கேட்டது. பின்னர் பின்வருமாறு பசு பேசலாயிற்று. மனிதன் என்னை கசாப்பு கடைக்கு கொண்டு போகிறான். சில வேளைகளில் எனக்கு கொஞ்சம் வைக்கோலும் தவிடும் கொடுக்கிறான். இவற்றிற்கு பதிலாக போஷணிக்கு உகந்த பாலை நான் தருகிறேன்.
தனக்கும் தன் குழந்தைக்கும் பாலை வைத்து கொண்டு எனது கன்றை அவன் அநேக தடவை பட்டினி போடுகிறான். அவனையும் அவன் குடும்பத்தார்களையும் இங்ஙனம் நான் போஷித்து வரும்போது அவன் தன் வீட்டின் கொல்லை பக்கத்தில் துர்நாற்றம் வீசுகிற அசுத்தமானதோர் இடத்தை தொழுவமாக தருகிறான். பால் கொடாத வறட்டு பசுவாக போய்விட்டாலோ என்னை கவனிக்காமல் அனாதரவாய் விட்டு விடுகிறான். கிழடு தட்டி விட்டாலோ ஒன்று நான் வெளியே விரட்டப்படுகிறேன் அல்லது கசாப்பு கடைக்காரனிடம் விற்கப்படுகிறேன். வானளவுக்கு நீங்கள் புகழ்ந்து பேசுகிற மனிதன் இப்படிப்பட்டவன் ஐயா. இதன் காரணத்தை தயவு செய்து கூறுங்கள். காகம் பேச வேண்டிய முறை வந்தது. அது முனிவரை பார்த்து, எனக்குள்ள இந்த நற்குணத்தை மனிதரிடம் காண முடியுமா ஐயா? எனக்கு சிறிய ரொட்டி துண்டு கொஞ்சம் கிடைத்தால் எனது சகோதர சகோதரி இனங்களையெல்லாம் கா கா என கரைந்து அழைத்து அவர்களுடன் அதை பகிர்ந்து உண்பேன். ஆனால் இதற்கு நேர்மாறாகவே மனிதன் நடந்து கொள்கிறான். அவனுக்கு எவ்வளவுதான் ஐஸ்வர்யம் இருந்தாலும் மேலும் மேலும் பணம் திரட்டுவதல்லாமல் தனது தர்மத்தை தாண்டி பிறருடைய உணவை பறிக்கவும் செல்லுகிறான். சுயநலமும் பேராசையும் வாய்ந்த அத்தகைய மனிதன் என்னை காட்டிலும் எவ்வாறு உயர்ந்தவன் என்று கேட்டது. பின் முனிவரை பார்த்து ஒரு மீன், முனிபுங்கவரே, மனிதன் எங்களை காட்டிலும் தாழ்ந்தவன் என்று மட்டும் கூறி நிறுத்த மாட்டேன். அவனை முற்றிலும் சுயநலமும் கொடுமையும் வாய்ந்தவன் என்றே சொல்லுவேன். எவ்வித தீங்கும் அவனுக்கு செய்யவில்லை. உண்மையில் குளங்களையும் குட்டைகளையும் ஏரிகளையும் நதிகளையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் சேவையில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். மனிதன் எறிகிற அழுக்கையும் அசுசியையும் நான் சாப்பிடுகிறேன். அவ்வளவு நல்லதோர் ரட்சகனை பாதுகாப்பதை விட்டுவிட்டு சுய நலமிகளாகிய மனிதன் என்னை பிடித்து கொன்று தின்கிறான். என்னை விட இந்த முட்டாள் மனிதன் உயர்ந்தவன் என்று தாங்கள் கருதுகிறீர்களா என்றது. அதன் பிறகு கோவேறு கழுதை, ஐயா முனிவரே, மீன் சொன்னது முற்றிலும் உண்மை. எனது பரிதவிக்கத்தக்க நிலைமையை உற்று கவனியுங்கள். சுமை தாங்கும் ஓர் மிருகம் நான். பொறுமை, சகிக்கும் தன்மை ஆகிய தெய்வீக குணங்களுக்கு நான் பெயர் வாய்ந்தவன். எனது சேவை இல்லாவிட்டால் மலை மக்கள் தம் வாழ்க்கையின் தேவைகளை பெற முடியாமல் தத்தளிப்பார்கள். அவர்களுடைய ஆகாரத்தையும் இதர பொருள்களையும் நான் சுமந்து செல்லுகிறேன். எனக்கு என்ன பரிசு? அடித்தல், நைய புடைத்தல். இந்த மனிதன் எனக்கு எப்படி உயர்ந்தவன் என்றது. பின்னர் மான், முனி சிரேஷ்டரே, தாங்கள் அமர்ந்து கடவுளை தியானிக்கும் தோல் எங்கள் இனத்திற்கு உரியது. மனிதனுடைய தோல் வேறு நல்ல காரியத்திற்கு பயன்படுகிறதை பற்றி தாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அழகு விஷயத்திலோ மிக்க பேரழகு வாய்ந்த பருவநாயகியின் கண்கள் எனது கண்களோடு அடிக்கடி உவமிக்கப்படுகின்றன. எனது கொம்புகள் மனிதனுடைய கூடங்களை அலங்கரிக்கின்றன என்று கூறிற்று.
மயில் பேசத் தொடங்கி, எனது தோகைகள் மிக்க அழகு வாய்ந்தவை. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூட தனது தலையின் முன்பக்கத்தில் எனது பீலியை அணிந்துள்ளார். சண்முக கடவுள் என்னை தமது வாகனமாக பயன்படுத்திக் கொள்கிறார். அவர்களுடைய பக்தர்களில் பலரும் மந்திரவாதிகளும் எனது தோகைகளை கொண்டு பேய் பிசாசு போன்ற தீய ஆவிகளை விரட்டுகின்றார்கள். மனிதனுடைய தோளோ முடியோ இவ்வாறு பயன்பட்டதென்கிற விஷயத்தை இதுவரை எவரும் கேட்டதில்லை என்றது. பிறகு பசு முனீஸ்வரரை பார்த்து, எனது சாணம் அவ்வளவும் புனித தன்மை வாய்ந்ததாயும் மிக்க சிரேஷ்டமாக தூய்மைப்படுத்தும் சக்தி வாய்ந்ததாயும் வைதிக விந்துக்களால் பாராட்டப் பெறுகின்றது. இந்துக்களின் திவ்யமான கிரியைகளில் எல்லாம் பஞ்சகவ்யம் என்பது இன்றியமையாததோர் அம்சமாகும். மனிதனுடைய மலம் என்று சொன்னால் கூட மனிதர்களை வாந்தி எடுக்கச் செய்யும். அந்த மலத்தில் கொஞ்சம் கையில் பட்டாலும் கையை உடனே சுத்தமாக அலம்புவதோடு மட்டுமன்றி குளிக்கவும் செய்ய வேண்டும் என்றது. என்னை போல் அவ்வளவு நுட்பமாக மோப்பம் பிடிக்கக்கூடியவன் என்று எந்த மனிதனாலாவது பெருமை பாராட்டி கொள்ள முடியுமா என்று கேட்டது நாய். என்னை போல் அவ்வளவு சூட்சமமாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்கிற சக்தி படைத்தவன் என்று எந்த மனிதனாலாவது பெருமை எடுத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டது பருந்து. என்னை போல் இரவு வேளைகளிலும் பகல் வேளைகளிலும் ஒரே மாதிரியான கண் பார்வை படைத்தவன் என்று எந்த மனிதனாவது பெருமை எடுத்துக் கொள்ள முடியுமா என்று வினவிற்று பூனை. கடைசியில் யானை, முனிவரே, பெரிய பெரிய செயல்களை செய்வேன், எனக்கு பெரிய சரீரம் உண்டு, என்னுடைய அறிவை பற்றிய கதைகளோ ஆனந்த் அனந்தம். எனது தந்தமும் எலும்புகளும் அழகிய உருவங்களும் பிறவும் செய்வதற்கு பயன்படுகின்றன. இதெல்லாம் உண்மை. ஐயா, எங்களை காட்டிலும் மனிதன் உயர்ந்தவன் என கருதப்படுவதன் முகாந்திரத்தை தயவு செய்து விளக்குங்கள். எங்களுக்கு எனது சகோதரர்கள் கூறிய வாக்குவாதங்கள் யாவையும் நான் ஒப்புக்கொண்டாலும் இதற்கெல்லாம் புத்திசாலித்தனமான முகாந்திரம் ஏதாவது இருக்க வேண்டும் என்று நான் உணர்கிறேன் என்று பணிவுடன் பகர்ந்தது. முனிவர் பெருமான் காட்டு மிருகங்களையும் பிராணிகளையும் பார்த்து, காட்டுவாசிகளே, உற்று கேளுங்கள். நீங்கள் சொன்னதெல்லாம் சரி. ஆனால் கடவுள் மனிதருக்கு ஆறாவது புலனாகிய பகுத்தறியும் கண் எனும் புத்தியை கொடுத்துள்ளார். இந்த புத்தியினால் அவன் தீமையினின்று நன்மையையும் அசத்தினின்று சத்தையும் அதர்மத்தினின்று தர்மத்தையும் பகுத்தறிந்து கொள்ளுகிறான். உங்களுக்கெல்லாம் இயற்கை அறிவு உண்டு. மனிதனால் சகஜ ஞானத்தை பெறக்கூடும். அவன் தன் இயற்கை அறிவை கட்டுப்படுத்தி சகஜ ஞானத்தின் வாயிலாக கடவுளை சாட்சாத்கரிக்க கூடும் என்று தெளிவாகவும் சுருக்கமாகவும் திருவாய் மலர்ந்தருளினார்.
அவன் கடவுளை சாட்சாத்கரிக்க முடியவில்லை என்றால் என்று தந்திரமுள்ள நரி கேட்கவும் முனிவர், முடியவில்லை என்றால் உண்மையில் அவன் ஒரு மிருகத்திலும் கேடுகட்டவன் ஆகிறான். அவன் கடவுளை சாட்சாத்கரித்தான் எனில் சிருஷ்டி முழுவதிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளிலே மகுடம் தரித்தவன் மனிதனே ஆவான் என்று கூறினார். நரி முதலிய பிராணிகள் திருப்தி அடைந்து முனிவரிடம் விடை பெற்று திரும்பி போயின. தொடரும். ஓம்.